வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். ரொம்ப ரேராக தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து நம்ம நாட்டில் எப்பயுமே நடக்கும். ஒன்று நம்மளுடைய அரசியல், அதுவும் சமீபம் ஒரு 10-15 வருட காலங்களில் எக்ஸ்ட்ரீமாக போல்ரைஸாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். சோஷியல் மீடியாவில், சமூக ஊடகங்களில், ஈவன் இன்ஃபேஸ் ஃபேமிலியில் கூட ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறது அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம், ஒரு கட்சியோ ஒரு சித்தாந்தம் சார்பாவோ. இப்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெண்டு நிகழ்வு இப்போ வந்து நம்ம நாட்டில் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நம்மளுடைய constitution அரசியலமைப்பு படி பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு பாபா சாஹேப் அந்த அம்பேத்கர் அவர்கள் தெளிவாக இதெல்லாம் அத்தனை வருடம் முன்னாடியே யோசிச்சு, அன்னைக்கு அவரும் அவர் கூட இருந்த அந்த நம்ம நாட்டை உருவாக்கின அந்த மாபெரும் மனிதர்கள் எல்லாமே எதெல்லாம் வந்து மத்திய அரசு கீழே வரும், எதெல்லாம் வந்து மாநில அரசு கீழே வரும் அப்படின்னு சொல்லி தெளிவாக சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு நம்மளுடைய சட்டம் ஒழுங்கு, லா அண்ட் ஆர்டர் மாநிலத்தில் வரும், கல்வி அப்படின்றது மாநிலத்திலையும் வரும், மத்திய இதுலேயுமே வரும், பட்டியல்லையுமே வரும். ஸோ அரசுக்கு எந்தெந்த இதுக்கு என்னென்ன பவர் அப்படின்றதுல இருக்குது. இதில் மிக முக்கியமாக மூணு விஷயம் இருக்குது. ஒன்று வெளியுறவுத்துறை, நாட்டுக்கு வெளியில் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும், பாதுகாப்பு, உள்நாட்டு பாதுகாப்பு, வெளிநாட்டு பாதுகாப்பு, இராணுவம் போன்ற இது, துணை இராணுவம், இது எல்லாமே. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அணுசக்தி, ரயில், ஏர்போர்ட்டு, நம்மளுடைய துறைமுகங்கள், இது எல்லாமே வந்து சென்ட்ரல் லிஸ்ட், இதெல்லாமே நேஷனல் அசெட். இதை வந்து நீங்கள் ஓவராலாக ஒரு நாட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ போர்ட் எடுத்தீங்க அப்படின்னா அது ஒரு மாநில பட்டியல் இருக்குது அப்படின்ற போது, சரி, இப்போ உதாரணத்துக்கு விசாகப்பட்டினத்தில் ஒரு போர்ட் இருக்குது, ஆந்திர பிரதேஷ் மாநிலத்தை சேர்ந்தது. மத்திய பிரதேஷுக்கு கடலே கிடையாது, அவங்க உள்ளே இருக்கிறாங்க, லேண்ட்லாக்டாக இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு என்ன உரிமை? இந்த மாதிரி இப்போ பிரச்சனைகளில் தான் நம்ம வந்து ஸ்டேட்டு சென்ட்ரல்னு பிரிக்கிறோம். இதில் அடிக்கடி வர பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நதிநீர் பங்கீடு. காவேரியோடைய நம்மளுடைய அப்ஸ்ட்ரீமில் கர்நாடகா இருக்காங்க, டவுன் ஸ்ட்ரீமில் நம்ம இருக்கோம். அதே மாதிரி முல்லை பெரியாறு kerala அப்ஸ்ட்ரீமில் இருக்காங்க, தமிழ்நாடு வந்து டவுன் ஸ்ட்ரீமில் இருக்குது. இந்த மாதிரி இடங்கள்ல பல பிரச்சனைகள் வரதை நம்ம பார்க்குறோம். நதிகள் எல்லாமே தேசியமயமாக்கப்படணும் அப்படின்னு பல குரல்கள் எழுதுறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போது இந்த இடத்துல ரெண்டு முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய west bengal முதல்வர் mamta banerjee அவர்கள் மார்டியர்ஸ் டே, அவங்க கட்சியில் அரசியல் வன்முறையால் கொல்லப்பட்டவங்களுக்கு நினைவஞ்சலி செலுத்துறதுக்காக ஒரு நாள் அவங்க வச்சுருப்பாங்க. அந்த நாளில் ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடத்தி அவங்க கட்சி தொண்டர்கள் ஆயிரக்கணக்கான பேர் ஒன்றா கூடுறாங்க. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த சமாஜ்வாதி பார்ட்டியோட தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர்களும் அங்கே இருக்கிறாங்க. அப்போ அவங்க ஒரு விஷயம் முக்கியமாக பேசுகிறாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, bangladesh இல் இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை, அங்கே நடக்கக்கூடிய வன்முறையில் பாதிக்கப்படுற மக்கள் இங்கே வந்தாங்கன்னா, அதாவது வெஸ்ட் பெங்காலுக்குள்ளே வந்தாங்கன்னா, நாங்கள் அவங்களுக்கு தேவையான அடைக்கலத்தை கொடுப்போம், நாங்கள் வந்து அவங்களுக்கு தங்கறதுக்கு இடம் இதெல்லாம் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யூஎன் ரெசல்யூஷன் ஆன் ரெஃப்யூஜிஸ், ஐநா சபையுடைய தீர்மானம், அகதிகளை எப்படி, ரெஃப்யூஜி அப்படின்னா அகதி நடத்தும், அவங்கள வந்து எப்படி நடத்தணுன்றதுக்கு உட்பட்டு தான் நான் வந்து இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இந்த வரக்கூடிய மக்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இந்தியர்கள் அங்கே இருக்கவங்க தப்பிச்சு வரவங்களுக்கும் இந்த பிரச்சனையை தாண்டி வரவங்களுக்கும் அவங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்து அவங்கவுங்க மாநிலங்களுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு கடுமையான எதிர்ப்பு வந்து ஆளுங்கட்சி தரப்பான பிஜேபியிலிருந்து கிளம்பியிருக்கு. அதாவது மத்திய பிரதேசத்தை மத்திய அரசு ஆளக்கூடிய பிஜேபி என்டிஏ அரசாங்கம் இதை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த யூஎன் ரெசல்யூஷன் ஆன் ரெஃப்யூஜிஸ் என்ன அப்படின்றது ஒரு பெரிய டாக்குமெண்ட். அந்த டாக்குமெண்ட்டோட லிங்கை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், கொஞ்சம் டீட்டெயிலாக போய் பாருங்கள் ஐநாவுடைய தீர்மானம் என்ன சொல்லுது அப்படின்ற பட்சத்தில். ரெண்டாவது இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்ட்டு, இப்போ west bengal bangladesh ஐ எல்லையில் ஓடி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாநிலம். அதே மாதிரி அஸ்ஸாம் நம்மளுடைய bangladesh இங்கேயுமே ஒரு சில எல்லை பகுதிகள் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப், ராஜஸ்தான், ஹரியானா, ஜம்மு அப்படின்னு சொல்லி குஜராத்னு சொல்லி 4-5 மாவட்டங்கள் மாநிலங்கள் இருக்குது. இந்த பக்கம் தென்னகத்தை எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு ரொம்ப அருகில், இலங்கைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு இது. அதே மாதிரி kerala எடுத்தீங்கன்னா மாலத்தீவுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம். ஸோ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி வடகிழக்கு மியான்மரோட பவுண்டரியில் நாடுகள் இருக்குது, நமக்கு வந்து மாநிலங்கள் இருக்குது. லடாக் பகுதிகள் எடுத்தீங்க, உத்தராகண்ட் எடுத்தீங்க, ஹிமாச்சல் எடுத்தீங்கன்னா இவங்களுக்கு திபெத் பகுதிகளோட எல்லை பகுதிகள் இருக்குது. இப்போது யூஎன் ரெசல்யூஷன் என்ன சொல்லுது? அகதிகள் அவங்க வந்து நிறத்தாலேயோ இனத்தாலேயோ மொழியாலேயோ இல்லை ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு சார்பாக இருந்து அதன் மூலியமா அவங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அவங்க அகதிகளாக இன்னொரு நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நாட்டுக்குள்ளே வரலாம், அந்த நாடு அவங்களுக்கான ஹெல்ப் எல்லாம் செய்யணும் அப்படின்ற ஜென்ரலாக அது டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை படிக்கிறவங்க மறக்காம போய் படிங்க. இதுதான் வந்து ஒரு இது. அப்போது கிளியர் கட்டாக வெளியுறவுத்துறை வெளிநாட்டை டீல் பண்ணுறது, நம்மளுடைய அண்டை நாடுகளை டீல் பண்ணுறது, இந்தியாவுடைய எல்லையை விட்டு சர்வதேச எல்லையை விட்டுட்டு வெளியில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் டீல் பண்ண வேண்டியது மத்திய அரசு. அதுக்கு ஒரு பொறுப்பு அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கிறாரு, வெளியுறவுத்துறை செயலர் இருக்கிறாரு, அவர் கீழே தூதரர்கள் அதிகாரிகள் இருக்கிறாங்க, ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட்டே இருக்குது, மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்ன்னு சொல்லி. இன்னொரு பக்கம் அதை கவர்ன் பண்ணுறதுக்கு பிரதமர் இருக்கிறாரு, பாதுகாப்புத்துறை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு உச்சபட்ச பாதுகாப்பு அமைப்பான CCS, cabinet committee of security, இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கு. ஒரு மாநில முதல்வர் அவங்க வந்து நாங்கள் எவ்வளோ பேர் வந்தாலும் நாங்கள் எடுத்துக்குவோம், நாங்கள் அடைக்கலம் கொடுப்போம் அப்படின்னா இது கிளியர் கட்டாக அந்த மத்திய அரசுக்கு கீழே வரக்கூடிய பர்வியூவில் வரக்கூடிய வெளியுறவுத்துறையை நாளைக்கு மாநிலங்கள் நேரடியாக ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, நாளைக்கு பஞ்சாப் சொல்லுது பாகிஸ்தான்லேருந்து எவ்வளோ அகதிகள் வந்தாலும் நாங்கள் எடுத்துக்குவோம் அங்கேருந்து அப்படின்னு சொல்லி, நாளைக்கு ஜம்மு இதே மாதிரியான ஒரு நிலைமை எடுக்கலாம், ராஜஸ்தான் நாளைக்கு சொல்லலாம். இப்போ இதில் அரசியல் இதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. நம்ம அரசியல் அமைப்பில் என்ன இருக்குது, நம்ம நாட்டுக்கு என்ன சட்ட அரசியல் அமைப்பை வச்சு தான் இன்றைக்கி சாதாரண குடிமகனில் ஆரம்பித்து நம்மளுடைய ஜனாதிபதி வரைக்கும் எல்லாருக்குமே அதை கட்டுப்பட்டு தான் நம்ம இருக்கிறோம். அப்போ அந்த பாயிண்ட்ல நீங்கள் பார்க்கும்போது நாளைக்கு எந்த அரசாங்கம், இது பிஜேபியா, திரிணாமுல்லா, காங்கிரஸா, டிஎம்கேவா, ஏடிஎம்கேவா, இதெல்லாம் வேற கதை. நாளைக்கு ராஜஸ்தான் சொல்கிறாங்க எங்களுக்கு பாகிஸ்தான்லேருந்து நாங்கள் அகதிகள்லாம் நாங்கள் எடுக்கிறோம்னு சொல்லி, குஜராத் சொல்லுது நாளைக்கு நாங்கள் அகதிகள் எடுத்துக்கிறோம்னு சொல்லி, அப்போ நாடு என்ன ஆகும்? மத்திய அரசோட ரோல் என்ன? இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது, நீங்கள் யூஎன் ரெசல்யூஷன் சைட் பண்ணுறீங்க அப்படின்ற போது நீங்கள் யூஎன் ரெசல்யூஷனில் மட்டும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அண்டையில் இருக்கக்கூடிய நாடு, அதாவது பக்கத்து நாடு உங்களை அடைக்கலம் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு, இது ஒரு ரெசல்யூஷன், சரிங்களா? ரெசல்யூஷன்றது தீர்மானம், இது சட்டம் கிடையாது, இது ஒரு தீர்மானம். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ரோஹிங்கியா இஸ்லாமியர்கள் அங்கே பர்மால அதிகமாக தாக்கப்படுறாங்க, அவங்க மேலே ஒரு வன்முறை நடக்குது, ஒரு சண்டை நடக்குது, அவங்களுடைய போராளி குழுக்கள் அவங்கெல்லாம் அரசாங்கத்து கூட சண்டை போடுறாங்க. அப்போ ரோஹிங்கியாக்களுக்கு பக்கத்து மாநிலமாக இருப்ப நாடாக இருக்கிறது எது? bangladesh. ஆனால் bangladeshல அவங்களுக்கு வந்து தஞ்சம் கொடுக்கல. இத்தனைக்கும் இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடு bangladesh. அங்கேருந்து வரக்கூடிய ரோஹிங்கியாக்களும் இஸ்லாமியர்கள் தான். அவங்க அங்கே தஞ்சம் கொடுக்காம இந்தியாவுக்கு அனுப்புகிறாங்க. இந்தியாவில் ரோஹிங்கியா காலனிலே இன்னைக்கு அஃபிஷியலாகவே பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்குது. பல மாநிலங்களில் நம்ம பெங்காலிகள்னு நம்ம தவறாக புரிஞ்சுக்கப்படக்கூடிய பல பேர் ரோஹிங்கியாக்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். bangladesh யூஎன் ரெசல்யூஷனை ஃபாலோ பண்ணல, அதே தீர்மானத்தை. அண்டை நாடான தங்க வீட்டுக்கு வராமல் என் வீட்டுக்கு தாண்டி பக்கத்து வீடாக இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு நான் அனுப்புகிறேன், ஒரு எக்ஸாம்பிள். ரெண்டாவது, இப்போ நம்ம இலங்கையிலேருந்து வந்து தஞ்சம் இருக்கக்கூடிய தமிழர்கள் பல பேர் இன்னைக்கு நிவாரண முகாம்களில், அகதிகள் முகாமில் தான் இருக்காங்க. இரண்டாவது தலைமுறையெல்லாம் வந்துட்டாங்க, இங்கே ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இன்னும் அவங்களுக்குமே நம்ம குடியுரிமையை வந்து இது பண்ணல. பட் இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அவங்க சொந்த நாட்டுக்கு திரும்ப போனோம் அப்படின்னா நம்ம அதற்கான ஃபெசிலிட்டிஸ் வந்து பண்ணி கொடுக்குறோம். மூணாவது, இப்போ நம்ம பாலஸ்தீன் எடுக்கிறோம். இருக்கிறதுலேயே ரொம்ப அதிகமாக இன்னைக்கு ஒரு தாக்கப்பட்ட ஒரு நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலஸ்தீன் தான். அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான போர் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. அண்டை நாடான ஈஜிப்ட் இன்ன வரைக்கும் இங்கே அவங்களோட அகதிகள் எடுக்கல. இதை விட அதாவது உலகமே இன்னைக்கு உத்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை அவங்க கேட்டு போட்டு ஈஜிப்ட் வந்து தடுத்து வச்சிருக்காங்க. கலாச்சாரம் ஒன்று தான், இனம் ஒன்று தான், மொழி கிட்டத்தட்ட ஒன்று தான், மதம் ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான். ஆனாலும் ஈஜிப்ட் வந்து அவங்க எடுக்கல, அங்கே தேவையான உதவிகளை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே தவிர சிரியாவோ லெபனானோ அங்கே சுற்றி இருக்கக்கூடிய எந்த நாடுகளுமே பாலஸ்தீனியர்களை அவங்க அகதிகளாக எடுக்கலை. இஸ்ரேல் இந்த பக்கம் கேட்டை பூட்டி வச்சிருக்காங்க, இஜிப்ட் அந்த பக்கம் கேட்டை பூட்டி வச்சிருக்காங்க. பாலஸ்தீனர்களுக்கு வேறு வழியெல்லாம் அங்கே தான் இருந்தாகணும் அப்படின்ற ஒரு இது வருது. இப்போ அடுத்தது நீங்கள் உக்ரைன் எடுங்க. உக்ரைன் பிரச்சனை ஆரம்பிக்கும் போது அந்த போர் சூழ்நிலையில் கிட்டத்தட்ட ஒரு 25லேருந்து 30 லட்சம் பேர் அகதிகளாக பக்கத்தில் இருக்கக்கூடிய போலாந்து நாட்டுக்கெல்லாம் போனாங்க. இன்னைக்கு போலாண்டு ஒரு பெரிய செவுரை கட்டி ஃபென்ஸ் போட்டு நீங்கள் யார் இனிமேல் உள்ளே வரக்கூடாது, உங்களுக்கு தேவையானதெல்லாம் நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் உள்ளே வரக்கூடாதுன்றாங்க. ஸோ ஒரு வளர்ந்த நாடும் சரி, உச்சபட்சமாக போர் இருக்கக்கூடிய நாடும் சரி, இன்னைக்கு bangladesh இல் நடந்தது அவங்க நாட்டுக்குள்ள ஒரு மாணவர் போராட்டம் நடந்துச்சு. அந்த சட்டத்தை அவங்க திரும்ப பெறுறேன்னு சொல்லி அரசாங்கமே சொல்லிருச்சு. அங்கே வந்து போரோ எதுவும் நடக்கல. 1971 இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும்போது இதுக்கு மேலே நாங்கள் அகதிகளை எடுக்க முடியாது அப்படின்ற பட்சத்தை தான் இந்தியா நேரடியாக அந்த போருக்கே வந்து போகுது. நம்ம இந்திய ராணுவம் அந்த அந்த நாட்டு உள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு போகணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது மாதிரி பல கட்டங்களை நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ ஒன் ஆஃப் the பின்தங்கிய மாநிலமாக west bengal இருக்கு. இப்போ நீங்கள் இப்போ சென்ட்ரலில் இருக்கிறத நீங்கள் அகைன்ஸ்டாக பேசுறீங்க, அவங்களுடைய ரோலை நீங்கள் அகதிகளை அலோவ் பண்ணணும்னு சொல்றீங்க. உங்களுக்கு வந்து ஒரு வெளியுறவுத்துறையில் எந்த ஒரு அதிகாரமும் constitution வந்து சட்டமைப்புப்படி கொடுக்கவே இல்லை, அரசியல் சட்டமைப்புப்படி கொடுக்கவே கிடையாது. மூணாவது, உங்களோட மாநில நிதி நிலைமை மற்றும் மாநிலத்தோடைய ஒரு எல்லா பாராமீட்டர்ஸ், சோஷியல், ஹெல்த்து, எஜுகேஷன், ஹைஜீன்லாம் பாருங்கள், west bengal ரொம்ப பின்தங்கி இருக்கு. இப்போ நித்தி ஆயோட ரிப்போர்ட்ல தமிழகம் பல இடங்கள்ல முதல்ல வந்திருக்கு, சில இடங்கள்ல பின்னாடி தங்கியிருக்கு. ஒரு ஒரு மாநிலமும் அடுத்த மாநிலத்தோட கம்பேர் பண்ணி பெரும் முன்னாடி போகும்போது west bengal ஒரு காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் தலைநகரமாக இருந்தது, தொழில்துறை நகரமாக இருந்தது. சரிவை சந்திச்சு சந்திச்சு இன்னைக்கு வந்து ஒரு மோசமான ஒரு நிலைமையில இருக்கு. அப்போ உங்க மக்களை நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்களா, இல்லை இந்த அகதிகளுக்கு வந்து எந்த நிதி ஒதுக்கீடு, பட்ஜெட்ல நிதி ஒதுக்கீடு இருக்கா, இதுக்காக நீங்க வந்து எங்கேருந்து நீங்க செலவு பண்ணுவீங்க? நீங்க செலவு பண்ணணும் அப்படின்னா கண்டின்ஜென்சி ஃபண்ட்ஸ்ல தான் நீங்க பண்ணி ஆகணும். அந்த அளவுக்கு நீங்க நிதி நிலைமை இல்லை, எங்களுக்கு இன்னும் அதிகமாக ஜிஎஸ்டி வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டே கேட்டுட்டு இருக்கீங்க. மூணாவது, உங்க மாநிலத்தோட அவங்க நிற்க போறது கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாடு, kerala, கர்நாடகா, ஆந்திரா போன்ற பல இடங்கள் தொழிலாளர்கள் எல்லாமே அங்கே தான் வராங்க. அப்போ bangladesh அகதிகள் உங்கள் இடத்துக்கு வந்து இருந்துட்டு அங்கே வேலை வாய்ப்பு இல்லை, சரியான ஊதியம் இல்லை அப்படின்னு சொல்லி நாளைக்கு அவங்க ஒரு ட்ரெயின் ஏறினாங்கன்னா யாரும் எங்கேயும் செக் பண்ண போகிறது கிடையாது. நம்மளோட இது சிஸ்டம் எல்லாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ நாளைக்கு தமிழ்நாட்டில், kerala வில், ஆந்திராவில் வரும்போது ஏற்கனவே இங்கே வேலை வாய்ப்பு கம்மியாக இருக்குது, வெளிநாட்டிலேருந்து எல்லாம் அண்டை மாநிலத்திலேருந்து எல்லாம் வராங்கன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய நம்மளுக்கு இன்னும் இல்லை ஆயிரக்கணக்கான பேர் நீங்கள் உள்ள லட்சக்கணக்கான பேர் உள்ள எடுத்தீங்கன்னா அப்போ நீங்கள் அவங்களுக்கு உண்டான உள்நாட்டு மக்களுக்கு உண்டான பாதுகாப்பை எப்படி கொடுக்க முடியும்? இது ஒரு கிளியர் கட்டான ஒரு டேஞ்சரஸான ஒரு இதை வந்து அரசியல் காரணங்களுக்காக இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க, அதாவது நம்ம ஸ்டேட்லேயே பல முறை ஈழத்தமிழர்கள் பிரச்சனை வரும்போது அன்னை காலத்தில் முதலமைச்சராக இருந்த எல்லாரும் சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, மத்திய அரசுக்கு நாங்கள் வலியுறுத்துவோம், இலங்கை இலங்கையோடைய அங்கேருந்து வந்த மக்களுக்கு இங்கே குடியுரிமை கொடுக்கணும், சிஏல உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பல எம்பிக்கள் பேசினாங்க. நானே ஒரு எனக்கு பர்சனலாக தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட இதை பற்றி நீங்கள் பேசுங்க, கொஞ்சம் இதை வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெப்ரசன்ட் பண்ணுங்கன்னு பேசணும். அதுவும் தனிநபர் இது. ஆனால் இப்போ நாளைக்கு நம்ம மாநிலமே டைரெக்டாக எடுத்துக்கிட்டு நாங்கள் எவ்வளோ அகதிகளை வேணால் எடுத்துக்குவோம் அப்படின்ற போது அந்த மாதிரியான ஒரு நிலையை ஒரு மாநிலம் எடுக்கவே முடியாது. இது கிளியர் கட்டாக ஒரு தப்பான ஒரு முடிவு. அது அரசியல் பேச்சு மேடை பேச்சாக நம்ம கடந்து போகலாம். பட் கணிசமான அளவுக்கு இப்போ ஒரு சேனல் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம் பாருங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆளை வந்து வீட்டை ரெய்டு பண்ணுறாங்க. அவன் வீட்டிலேருந்து bangladesh உக்கு டனல் இருக்கு, ஈஸியாக அங்கேருந்து மக்கள் வர முடியும். எனக்கு தெரிந்த சில நண்பர்கள் bangladesh இல் சொல்கிறாங்க, ஆதார் கார்டெல்லாம் அங்கேயே எல்லையிலேயே நாங்கள் எங்களால் வாங்க முடியும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு ஏற்கனவே இன்ஃபில்ட்ரேஷன் இருக்கக்கூடிய இடத்துல அகதி அப்படின்ற வார்த்தை என்ன? அந்த நாட்டில் ஏதோ ஒரு போர் வந்துருச்சு, பெரிய ஒரு இயற்கை பேரிடர் வந்து எல்லாமே இதாயிருச்சு, வேற வழியே இல்லை, உயிர் பொழைக்கிறதுக்கு நான் எங்கேயாவது போகணும், அப்போ நான் அண்டை நாட்டுக்கு போறேன்றது தான் இதுவே தவிர அங்கே நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைக்கு அரசியல் போராட்டம், நாளைக்கு வேற ஒரு போராட்டம் நடக்குது, இது நடக்குது, எல்லாரும் இங்கே வாங்க அப்படின்னா அது ஒரு மாநில அரசு சொன்னால் இது என்ன மாதிரியான ஒரு இது அப்படின்றது தெரில. ரெண்டாவது டெவலப்மெண்ட் பாருங்க, நம்மளுடைய kerala வில் கே வாசுகி அப்படின்ற ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவங்க வந்து state secretary in charge of matters concerning external cooperation அப்படின்ற ஒரு புது பதவி வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டேட் செக்ரட்டரி, மாநில செயலாளர், in charge of matters concerning to external cooperation, ஒரு புது செக்ரட்டரியை உருவாக்குறாங்க, மாநில செயலாளர். வெளிநாட்டு ஒத்துழைப்புக்கெல்லாம் கோஆப்ரேஷனுக்கெல்லாம் ஒரு இருக்கக்கூடிய சம்மந்தப்பட்ட எல்லா இதுக்கும் இவரை வந்து நாங்கள் ஒரு துறை செயலாளராக போடுறோம், மாநில செயலாளராக போடுறோம் அப்படின்னு சொல்லி, ஸ்டேட் இன்சார்ஜாக போடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு டெசிக்னேஷனை கொடுக்குறாங்க. உடனே இது ஒரு எதிர்ப்பு கிளம்புது. இது வெளியுறவுத்துறை அப்படின்றது மத்திய அரசு சம்மந்தப்பட்டது, நீங்கள் எப்படி அதை போட முடியும்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பிஜேபியோட தலைவர்கள்லாம் கடுமையாக பேசி, அதன் பிறகு kerala வோட சீஃப் செக்ரட்டரி வந்து என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை, இது constitution உக்கு அகேன்ஸ்டெல்லாம் நாங்கள் போகல, to establish relations for the development of state, மாநிலத்தோட வளர்ச்சிக்கு வெளிநாடுகள் கூட்டம் இந்த மாதிரி பேசக்கூடியது நிறுவனங்கள் இந்த மாதிரி இடத்துக்கு நான் வந்து ஒரு உறவு வேணும், அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நாங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. பிஜேபிக்கு உடைய தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, கிளியர் வயலேஷன் ஆஃப் constitution, இது அரசியல் சட்டமைப்பை மீறி நீங்கள் பண்ணுறீங்க, செயலர் எப்படி நீங்கள் ஒரு ஒரு மாநிலமும் செயலர் அப்ரோச் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. இப்போது மேட்டர் இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸை நல்லா பார்க்கக்கூடியவங்களுக்கு இதை பற்றி என்னன்னு தெரியும். நம்மளுடைய மகேஷ் ஆதித்யாட்ட சொல்லி இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போடுவோம். இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸில் முதுகலை பட்டம் படித்த ஒரு இளம் வாலிபர், இதில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஆள். இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸில் மாநில அரசுக்கு எந்த வேலையுமே கிடையாது, எந்த மாநில அரசுக்கும் எந்த வேலையும் கிடையாது. உதாரணத்துக்கு அமெரிக்கா அப்படின்ற ஒரு நாடு, அரிசோனா அப்படின்ற ஒரு மாநிலம், நாளைக்கு அவங்க நேரடியாக நம்ம ஒரு மாநிலத்தை கூப்பிட்டு அவங்க ரெண்டு பேரும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட முடியுமானா முடியாது. அவங்க அமெரிக்காவுடைய அரசாங்கத்துக்கு மூலியமா, இங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு மாநிலம் இருந்தாலும் மத்திய அரசு மூலியமா வெளியுறவுத்துறை போய் அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து மீட்டிங் பேசி என்ன புரிந்துணர்வு ஒப்பந்தம், நாட்டோட உறவு என்ன இருக்கு, ஏன்னா அவங்களுக்கு தான் ஓவரால் பிக்சர் இருக்கு, எல்லாமே இருக்கு. இப்போ ஒரு ஒரு மாநில அரசும் தனித்தனியாக ஒரு இது பண்றது அப்படின்றது வாய்ப்பு கிடையாது, அதை பண்ணவும் முடியாது. இப்போ இந்த இடத்துல எக்ஸ்டர்னல் கோஆபரேஷன் அப்படின்னு பண்ணும் பொழுது நமக்கே பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் பாடிஸ் நிறையா இருக்கு. நம்மளுடைய இண்டஸ்ட்ரியல் பாடிஸ் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பாடிஸ் இருக்கு, பிரைவேட் இருக்கு, கவர்மெண்ட் இருக்கு, எல்லாமே இருக்கிறாங்க. இவங்க மத்திய அரசுகிட்ட பேசி வெளிநாட்டுக்கு போய் அங்கிருந்து இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய பல விவசாயிகள், தமிழ்நாட்டை சேர்ந்த பல விவசாயிகள் வந்து இஸ்ரேலுக்கு போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தாங்க. நீர் மேலாண்மைன்னா என்ன, எப்படி பண்ணணும், ஏது பண்ணணுன்ட்டு. அது எதுக்கு எப்படி போனாங்கன்னா, தமிழ்நாடு அரசு இஸ்ரேலுக்கு ஒரு வெளியுறவுத்துறை செயலரை போட்டு அதை பண்ணல. தமிழ்நாடு அரசு எங்களுக்கு இது வேணும்னு சொல்லி மத்திய அரசாங்கத்துக்கிட்ட பேசி, மத்திய அரசாங்கம் ஒரு ஸ்கீமை உருவாக்கி இஸ்ரேல் கிட்ட பேசி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு அதுக்கு ஒரு வடிவம் கொடுத்து பல மாநிலங்களுக்கு அலாட் பண்ணி அந்த மாநிலத்திலேருந்து ஒரு ஒரு இதில் அதில் அதிகமாக விவசாயிகள், எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பரே போயிட்டு இருந்தார், விவசாய நண்பரே போயிட்டு இருந்தார். இதுதான் ஸ்ட்ரக்சர். இந்த ரெண்டு இன்சிடென்ட்டுமே நம்மளுடைய இன்டர்னல் செக்யூரிட்டி மட்டுமே இல்லாமல் நம்மளுடைய எக்ஸ்டர்னல் செக்யூரிட்டியும் ஒரு பெரிய கேள்விக்குறியாக்கிடும். ஒரு ஒரு மாநிலமும் இவங்களோட அரசியல் காரணங்களுக்காக இவங்க இப்படிலாம் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இது ஒரு தவறான முன்னுதாரணமாக போய் முடிஞ்சிடும். இம்மீடியட்டாக இந்த மாதிரியான பிரசிடென்ட்ஸ் வந்து ஸ்டாப் ஆகணும். அகதிகளை எடுக்கிறதுக்கு முதல்ல நம்ம நாடு பெரிய வளர்ச்சி பெற்ற மிகப்பெரிய நாடாக வளர்ந்த பிறகு நம்மக்கிட்ட தேவையான அளவுக்கு உணவு தேவையெல்லாம் எல்லாம் பூர்த்தி செஞ்ச பிறகு bangladesh இல் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் நம்ம எடுக்கலாம், போர் மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்தால் நம்ம எடுக்கலாம், நேபாளிலேருந்தும் நம்ம எடுக்கலாம், பாகிஸ்தான்லேருந்து நம்ம எடுக்க மாட்டோம், ஆப்கானிஸ்தான்லேருந்து எடுக்க மாட்டோம். இது வந்து தெளிவாக நம்ம வந்து ஒரு சிஏஏ மூலிமா வந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் அரசியல் பண்ணுறது அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச நான் முதல் முறையாக பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி சில முணுமுணுப்புகள் இருந்தாலும் ஒரு பொறுப்புள்ள பதவியில் உள்ள மாநிலத்தோட தலைமையாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்கள் இப்படி பேசுறது அப்படின்றது கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி மறக்காம பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெயந்த்.